வணக்கம் நண்பர்களே. இப்ப வந்து என்னது வடகிழக்கு பருவமழையா அது ஆரம்பிச்சிச்சு. நிறைய மழை பெஞ்சுன்னு இருக்கிறதுனால நிறைய இடத்துல பயிர் மூழ்கிட்டு அது மாதிரி நிறைய அடங்கலுக்கு வராங்க. அந்த மாதிரி அடங்கல்லாம் நம்ம கொடுக்கும்போது அதை வந்து ட்ராக் பண்ணி வச்சுக்கணும். நம்ம டக்குன்னு அடங்கல்ல நோட் பண்ணி வச்சீங்கனாலும் அதை புரட்டி பார்க்கறத விட நம்ம ட்ராக் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ஏற்கனவே அடங்கல் கிவர்னு பார்த்தோம். இதுல வந்து ஒரு சின்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, நிறைய பட்டா இருக்கிறவங்க இப்பெல்லாம் ஒரு ஒரு சர்வே நம்பருக்குலாம் தனித்தனி பட்டாலாம் போயிருக்கு. அப்படி வரும்போது நம்ம பட்டாவை செலக்ட் பண்றது சிலது வந்து சிலருக்கு வந்து அது புரியல. இப்ப நான் சொல்றேன் பாருங்க. இப்போ இதுதான் விஷன் 5. இது செலக்ட் ஆல், எல்லா ஏரிஸ்டையும் ஃபுல்லா காப்பி பண்ணி ரெஃப்ல வச்சு ஏல மேக்ஸ் டெஸ்டினேஷன் ஃபார்மேட்டிங் வச்சு கோ கொடுத்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சிட்டு பிளஸ் செக் கியூட்னு வரும். கியூட் ஓகேங்களா? இப்போ வந்து இதுல நம்ம ஃபில்டர் ஆயிட்டு இருக்கு. என்னன்னா பட்டா எல்லாமே வந்து நமக்கு ஓகே ஆயிட்டு இருக்கு. நமக்கு இப்ப பட்டா வேணும்னா என்ன பண்ணணும், இதுல இந்த பட்டா அடிக்கணும். அப்புறம் வந்து ஒரு சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், 878 பட்டா அப்படின்னா 872 வச்சிடுறோம். அடுத்தது ஒரு 872வது பட்டா அப்படின்னா இப்ப என்ன பண்ணணும், இதுவும் ரெண்டுக்குமே நம்ம ஒரே ஒருத்தரே அப்படின்னும் போது கொடுக்கணும்னா இது செலக்ட் ஆளை எடுத்துட்டு இதை ஆட் கரண்ட் கொடுத்து இதை ஆட் கரண்ட் செலெக்ஷனையும் செலக்ட் பண்ணிட்டு அப்படி கொடுத்தாதான் என்ன ஆகும், அடுத்தது அது செலக்ட் ஆகும். அது பாத்தீங்களா, அதாவது என்னது 874 கொடுக்குறேன். இப்போ செலக்ட் ஆல் எடுத்துட்டு இதை கொடுத்துட்டவொடனே ஓகே கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா இப்போ 872 செலக்ட் ஆகுதுல அது போயிடும். அதனால ஆட் கரண்ட் செலெக்ஷன் டு ஃபில்டரையும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா தான் அது மாதிரி வரும். அதே மாதிரி அடுத்தது இன்னொரு பட்டா இருக்கு அப்படின்னும் போது 445 52ன்னா அதே மாதிரி இதை கொடுத்துட்டு இது ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணிட்டு இங்க கொடுக்கணும். இது மாதிரி கொடுத்துன்னு இருக்கும்போது சில நேரத்துல கன்ஃபியூஷன் ஆகுது. இது ஒரு என்னது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை மாதிரி இருக்கு அப்படின்றவங்களுக்கு தான் இப்போ இந்த விஷன்ல ஒரு புது இது வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து என்னன்னா நம்ம இது மாதிரி ஃபில்டரே இதுல போட தேவையில்ல. அதுக்கு பதில் இந்த பட்டா செலக்ட்னு ஒரு பட்டன் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணீங்கன்னா என்டர் பட்டா நம்பர்ஸ் வித் கம்மான்னு கேட்கும். நம்ம இப்போ சும்மா நான் அடிக்கிறேன், எனக்கு வந்து 1வது பட்டா, அப்புறமா இருந்ததுன்னா வரும், இல்லைன்னா வராது. அப்புறம் 100வது பட்டா, 1000வது பட்டா, அப்புறம் 2012வது பட்டா, இதெல்லாம் வேணும் அப்படின்னும் போது 2222வது பட்டா இதெல்லாம் வேணும். அவங்க ஒரு இது வந்து ஒரே ஒருத்தரத்தே இது மாதிரி இத்தனை பட்டால இருக்குது, கூட்டு பட்டாவோ தனி பட்டாவோ அப்படின்னும் போது இத்தனை பட்டா அவர் எத்தனை வந்து தராரு கம்ப்யூட்டர் சிட்டான்னும் போது இதை கம்மால வச்சு அடிச்சிட்டிங்கன்னா ஓகே குத்திங்கன்னா அது எல்லாம் செலக்ட் ஆயிடும். ஓகேங்களா? இது பாருங்க, அது குத்தவனேனா அது செலக்டட் பட்டாஸ் இதெல்லாம் இருந்தா செலக்ட் ஆயிடும், இல்லைன்னா வராது. அது அவ்வளவுதான், ஒன்னும் எரர்லாம் த்ரோ பண்ணாது. இப்போ வந்து இதுல இருக்கிறத கிளியர் பண்ணணும்னா கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ வந்து இதுல என்ன பயிர், 7 மாசம் துவரை, இவங்கெல்லாம் அதான் போட்டுக்கிறாங்க அப்படின்னும் போது, அதாவது இது தனித்தனி வேற வேற பட்டா ஒருத்தர்ன்றதை நான் சொல்றேன். அப்படி குத்துட்டு இது ஃபைனல்ல எதுவும் இல்லை. பட் ஆனா இப்போ அழகு மோரா கிளிக் பண்ணி பாருங்க, ஃபைனல்ல எது எது வேணுமோ அது வந்துடும். ஓகேங்களா? இப்போ உண்மையான பாய்ச்சல் ஆதாரம் செலக்ட் பண்ணி நீங்க இது பண்ணிட்டு விளைச்சல் விழுக்காடு எவ்வளோன்றது, அதாவது நம்ம என்ன 37% கீழே இருந்தா தானே, 33% கீழே இருந்தா தான் நம்ம இது கொடுப்போம். அது மாதிரினா எவ்வளோ பர்சன்ட் அது போட்டுக்க போறீங்க, அவ்வளோதான். இது சொந்தமா குத்தகையான்றதை செலக்ட் பண்ணி நீங்க கண்ட்ரோல் டி குத்திங்கன்னா அது வந்துடும், அவ்வளோதான். இப்போ வந்து பிரிண்ட் கொடுத்துட்டு அப்படியே இது பண்ண வேண்டியது தான். இதுல வந்து அப்படியே சேவ் ஆயிடும். நீங்க வந்து இதை செலக்ட் பண்ணவனேவே இந்த இது பண்ணவனேவே கண்ட்ரோல் எஸ் குத்திங்கன்னா இது வந்து சேவ் ஆயிடும். அடுத்த முறை நீங்க இந்த பட்டா அவர் வராரு அதே மாதிரி அடிக்கிறீங்க, பட்டா செலக்ட்ல போய் 1 100 1000 அப்படின்னு அடிக்கிறீங்கன்னா அதெல்லாம் வந்து என்ன பயிருன்றது அதுல அப்படியே காட்டும். ஓகேங்களா? இதுதான் இந்த புது விஷன்ல இருக்கிறது. ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இதுல இன்னும் எதனா மேம்படுத்துறதுக்கு உங்கள் கருத்துக்கள் இருந்தா கருத்துரை பகுதியில பதிவிடவும்.